ரொம்ப படுதோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு எதிர்கட்சிகள் அதிர்ச்சி ஆகலாம். ஆனா முதல் முதலா ஐயோ இவ்வளவு பெரிய வெற்றியா அப்படின்னு பாஜகவே ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸுக்கு ஆளாயிருக்காங்க. இது முழுக்க முழுக்க நான் யாரோட தப்புன்னு சொல்லுவேன்னா congress கட்சியோட தப்பு தான். ஒரு பெரிய அண்ணன் மனப்பான்மைன்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த மனப்பான்மையோட கட்சி கூட்டணியில இருக்கக்கூடிய நீங்க யாரையுமே அணுகவே கூடாது, அணுகவும் அது மிக மிக தப்பும் கூட. ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியுடைய வேட்பாளருக்கு எகென்ஸ்டா யாரு வேலை பாக்குறாங்கன்னா congress கட்சியுடைய ஆட்களே தான் வேலை பாக்குறாங்க. ஸ்கெட்சுங்க, பக்காவான ஸ்கெட்ச் இது எல்லாமே.
வரக்கூடிய தேர்தல்ல அந்த காங்கிரசினுடைய அந்த சீட் ஷேரிங் அப்படின்றது வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, குறிப்பா தமிழ்நாடு மாதிரி?
இப்ப தமிழ்நாடு எலெக்ஷன்ல எனக்கு தெரிஞ்சு கடந்த முறை 25 சீட்டு கொடுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன் திமுகல இருந்து. இந்த முறை கூச்சமே பட மாட்டாங்க congress, 40 சீட்டு கேட்பாங்க. இப்ப திமுக கிட்ட போய் 40 தொகுதி கேளுங்க, இல்ல கடந்த முறை மாதிரி 25 தொகுதி கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவாரு சிஎம், என்ன சொல்லுவாரு? நிச்சயமா திமுக தரப்புல இருந்து கடந்த முறை கொடுத்ததை விட 50% குறைச்சுதான் கொடுப்பாங்க. 2 நாளைக்கு முன்னாடி தான் நியமிக்கப்பட்டாரு தமிழ்நாட்டுக்கான பொறுப்பாளர். அதுக்குள்ள டெல்லிக்கு கம்ப்ளைண்ட் சார், அதுக்குள்ள வந்துட்டாங்க தமிழ்நாடு புதிய பொறுப்பாளர் வந்து சரியில்லை மாத்துங்க. 2 நாள் எனக்கு புரியல. திமுகவுக்கு உண்மையாலுமே இந்த சட்டமன்ற தேர்தல்ல ஒரு கணிசமான ஒரு வெற்றி, ஒரு டீசென்டான வெற்றி வரணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல செய்ய வேண்டியது congress கட்சிக்கு கொடுக்கக்கூடிய சீட்டுகளை ஆரம்பத்திலேயே பண்ணிடணும்.